Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு ஒரு புதிய டேரிஃப் வந்து, அதாவது ஃபைன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக கட்டாயம் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அதிகபட்ச அமௌண்ட்டெல்லாம் வந்து அவங்க ஃபைனாக போடுவாங்க. ஸோ அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசிலிருந்து JEEVAN TARUN அப்படிங்கிற ஒரு திட்டம் உங்கள் மகன் அல்லது மகளுக்கோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வெறும் ஒரு 63 ரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு 10 லட்சம் 12 லட்சம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் வந்து அவங்க அந்த குழந்தைகளோட கல்விக்கோ அது போக பார்த்தீங்கன்னா அவங்களோட திருமணத்திற்கோ இது பேருதவியாகவே இருக்கும். ஸோ இந்த JEEVAN TARUN திட்டத்தில் நீங்களும் உங்களோட மகன் அல்லது மகளுக்கு பாலிசி போடணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ உடனடியாக உங்களுக்கு வந்து பாலிசி போட்டு தரப்படும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு திட்டம் உமாங் அப்படின்னு ஒரு எல்ஐசி பாலிசி இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு 1000, 1100, 1200 இந்த மாதிரி நீங்கள் சேமித்தீங்க அப்படின்னா 100 வயது வரைக்கும் பணம் வந்துட்டே இருக்கும். நீங்கள் இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, ஸோ உங்களோட ஃபேமிலிக்கும் இது ஒரு பேருதவியாகவே இருக்கும். தாய் மற்றும் தந்தையருக்கு உண்டான ஒரு சிறப்பான பாலிசி திட்டம் அப்படின்னா அது உமாங் திட்டம் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய மோட்டார் வாகன சட்டப்படி இப்போது குற்றம் மற்றும் அபராதம் எல்லாமே வந்து தமிழகத்தில் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஏதாவது ட்ரங்க் டிரைவாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் 1000 முதல் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு முன்னாடி. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10,000 மற்றும் 6 மாத சிறை, மீண்டும் மீறினால் 15,000 மற்றும் அல்லது 2 வருடங்களுக்கு சிறை அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரங்க் அண்ட் டிரைவில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபா வந்து அபராதம் விதிச்சாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10,000 அல்லது 6 மாத சிறை, அதை மீறினீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 15,000 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெல்மெட் இல்லாமல் நீங்கள் வண்டியில் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி 100 ரூபாய் ஃபைனாக இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. 3 மாதங்களுக்கு உரிமம், அதாவது ஹெல்மெட் இல்லாமல் போனீங்க அப்படின்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் காரில் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சீட் பெல்ட் போடாமல் நீங்கள் வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 100 ரூபா ஃபைன் போட்டாங்க. இனிமேல் உங்களுக்கு வந்து 1000 ஃபைன் போடுவாங்க. ஸோ வாகனம் ஓட்டும் போது மொபைல் ஃபோனை நம்ம உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் இருந்தது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபா வந்து ஸோ வாகனம் ஓட்டும் போது நீங்கள் மொபைல் ஃபோன் பேசிட்டு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 5000 ஃபைன் விதிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரியான ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டுறது. சரியான ஓட்டுநர் உரிமம் இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடிலாம் 500 ரூபா, இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபா வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனத்தில் ட்ரிபிள்ஸ், அதாவது 3 பேர் வந்து இருசக்கர வாகனத்தில் 2 வீலரில் போகிறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 100 ரூபாய் இருந்து இனிமேல் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா நீங்கள் ஃபைன் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், அதாவது சரியான காப்பீடு இல்லாமல் வாகனம் ஓட்டுறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 100லேருந்து 500 வரைக்கும் இருந்தது. இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 2000 ஃபைன் போடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 3 மாதங்கள் சிறை மற்றும் சமூக சேவையெல்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ சப்போஸ் நீங்கள் மீறினீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாம் வண்டிக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மீறினீங்க அப்படின்னா உங்களுக்கு 4000 ரூபா வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செல்லுபடியாகும் மாசு சான்று, அதாவது உங்கள்கிட்ட மாசு சான்று பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லை உங்கள் வண்டிக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி 1000 ரூபா ஃபைன் இருந்து இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 6 மாதங்கள் சிறை, அதுக்கப்புறம் சமூக சேவை ப்ளஸ் 10,000 ரூபா வந்து உங்களுக்கு ஃபைன் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆபத்தான வாகனம் ஓட்டுதல், ஆபத்தான முறையில் நீங்கள் வாகனம் ஓட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 500 ரூபாய் இருந்தது, இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃபைன் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரகால வாகனங்களுக்கு வழி செய்யவில்லை, அதாவது ஆம்புலன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கு வழிவிடலை அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி 1000 ரூபாய் இருந்தது, இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் வந்து ஃபைன் போடுறாங்க. அதுக்கப்புறம் சாலைகளில் பந்தயம் அல்லது வேகம், அதாவது நம்ம வேகமாக போகிறோம் ஸ்பீடாக, அதே மாதிரி வீலிங் விடுறோம், இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி 500 இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா அதுக்கு 5000 ரூபா வந்து ஃபைன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோடிங். ஸோ உங்களோட வெஹிக்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாகனத்தில் அதிகமான சுமை ஏற்றிட்டு போகிறீங்க, ஸோ ஓவர்லோடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி 2000 ரூபா, இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ரூபா வரைக்கும் நீங்கள் ஓவர்லோடிங் ஏற்றிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனை கட்டுற மாதிரி இருக்கும். சிக்னல் ஜம்பிங், சிக்னலில் நீங்கள் நிற்காத போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு முன்னாடி 500 ரூபாய் இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய். சிறார்களுக்கு, அதாவது 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அவங்க வந்து வாகனம் ஓட்டுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிறார்கள் செய்யப்பட்ட குற்றங்கள் அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2500 இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா 3 வருட சிறை தண்டனையுடன் 25,000 மற்றும் வாகனத்தின் பதிவை 1 வருடத்திற்கு ரத்து செய்தல் மற்றும் 25 வயது வரை ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியின்மை. ஸோ இதெல்லாம் நீங்கள் பேரண்ட்ஸு ஜாகிரதையாக பார்த்துங்க. சிறார், அதாவது 18 வயதுக்கு உட்பட்ட அந்த குழந்தைகள், உங்களோட குழந்தைகள் வந்து வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2500 தான் இருந்தது, இனிமேல் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் சிறை தண்டனையாக அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா 25,000 வரை அவங்களுக்கு அபராதம், அது போக அடுத்த அடுத்த ஒரு வருடத்திற்கு வாகனத்தின் பதிவு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. 25 வயது வரைக்கும் அவங்க ஓட்டுநர் உரிமம் பெற தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா புதிய மோட்டார் வாகன குற்றம் மற்றும் அபராதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.